அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா garlic. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 27/11/2024ங்க. இன்றைக்கி அரவைல் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாகவே அரைவல் வந்திருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து நிறைய ஃபோன் பண்ணி மினிமம் ஆர்டர் இவ்வளோ கொடுக்க முடியும், தமிழ்நாட்டுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும்னு கேட்குறீங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இங்கேருந்து 2 டன்னாச்சும் இருக்கணுங்க. அப்போ தான் லாரி செட் ஆகும். இங்கேருந்து 2 டன்லேருந்து அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் ஆர்டர் கொடுக்கலாங்க. ஃபர்தர் டெய்லி அப்டேட்ஸ்க்கு நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மீடியம் பொடி குவாலிட்டி, மீடியம் பொடி குவாலிட்டி, மீடியம் பொடி quality, 240 rupees sold, 240. Medium plus பொடி 240. பாருங்க guys, 255 rupees sold, 255. Super cutting quality, super cutting quality, extra medium quality, 255. பாருங்க, 265 sold, 265. Average extra laddu quality, average extra laddu, one or two bomb இருக்குது. இந்த குவாலிட்டி பாருங்கள், 265. இந்த லாட்டு பாருங்க, 320 rupees sold, 320. Super white quality, milk white quality, laddu quality.
तीन box.
Box quality, 330 rupees sold, 330 rupees sold. Box quality last. Laddu full Cola lot, laddu full Cola lot, 307 rupees sold, 307. இந்த லாட்டு பாருங்கள், average quality, double bomb, single bomb quality, full Cola, double bomb, single bomb quality, 278, 278 rupees sold. ஒரு சிக்ஸ் பேக் வரும் இந்த லாட்டு, ஆறு பேக் வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மண்டியிலேருந்து பூண்டு வாங்கிட்டு வந்து கடையில் க்ளீன் பண்ணி இது மாதிரி மூட்டை பிடிச்சி கொடுத்துருவாங்க. 50 கிலோ, 40 கிலோ, 30 கிலோ அது மாதிரி மூட்டை பிடிச்சி இது மாதிரி க்ளீனாக பண்ணி கொடுத்துருவோம். நாமளே லாரி வந்து இங்கே செட் பண்ணி தமிழ்நாட்டுக்கு வந்து மினிமம் 2 டன்லேருந்து அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் இங்கே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாங்க. குவாலிட்டி பாருங்கள், அந்த டபுள் பாம் குவாலிட்டி, இந்த மாதிரி ரியா ஒன் பாம் குவாலிட்டி, இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, பாக்ஸ் குவாலிட்டி எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்குங்க. மன்சூர் மண்டியில் மினிமம்லேருந்து மேக்ஸிமம் எல்லா குவாலிட்டியும் இங்கே அதிகமாக கிடைக்கும். ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபர்தராக என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக அவங்க சொல்லுவாங்க.